ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான ஷார்ட்கட் நம்ம பார்க்கலாம். இது புக் சோர்ஸ் தான். 7th ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்ம் புக்கில் இது இருக்கும். ஓரெழுத்து ஒரு மொழி TNPSC new சிலபஸில் இருக்கிற டாபிக் தான். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்கள், ஹெட்டிங்லேயே வந்து நமக்கு ஒரு இலக்கணம் இருக்கும். ஓர் எழுத்து அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ ஓர் எழுத்து. இப்போ ஏங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்து. ஸோ உயிரெழுத்தில் ஸ்டார்ட் ஆகிற வார்த்தைக்கு முன்னாடி ஓர் வரும். ஒரு மொழி, ஒரு மொழிங்கும் போது மொழி வந்து பார்த்திங்கன்னா உயிர்மை எழுத்து மோங்கிறது, அதுக்கு முன்னாடி ஒரு வரும். ஓகேவா? ஸோ உயிரெழுத்துனா ஓர், உயிர்மை எழுத்து அப்படின்னா ஒரு. ஸோ வேற என்ன இந்த மாதிரி சொல்லலாம்? ஓர் அமைச்சர், ஒரு மாவட்டம். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய வேர்ட்ஸ் சொல்லலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது தெரியும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சொல்லின் வேறு பெயர்கள் அப்படின்னா மொழி, பதம், கிளவி, இதெல்லாமே நம்ம சொல்லலாம். மொழினாலும் சொல் தான், பதம்னாலும் சொல், கிளவினாலும் சொல். ஓகேவா? ஸோ ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவநந்தி முனிவர் தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். இதை ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. பவநந்தி முனிவர் வந்து சொல்லியிருக்கிற ஒரு மொழி, ஒரு எழுத்து ஒரு மொழி எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. 42. ஸோ இவற்றில் நோ, து ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய 40 சொற்களும் நெடில் எழுத்துக்களாக அமைந்தவை ஆகும். ஸோ வந்து 40 எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்துக்கள், 2 எழுத்துக்கள் வந்து குறில் எழுத்துக்கள். ஓகேவா? இப்போ ஒரு எழுத்து வந்து அதனுடைய பொருள் தருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு எழுத்தையுமே நம்ம ஒரு சொல் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஓகேவா? ஒரு எழுத்தை வந்து ஒரு சொல்லுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னா அதுக்கு பொருள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம ஒரு சொல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 42ல் குறில் எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2ன்னு சொன்னாங்க. அதே மாதிரி உயிரெழுத்துக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 6 உயிரெழுத்துக்கள் இருக்கும். ஓகேவா? அந்த 6 உயிரெழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே கலந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிக்கோங்க ஒரு ஷார்ட் நோட் மாதிரி. 6 உயிரெழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. இந்த 6 எழுத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள். 2 எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள். ஸோ மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெடில் எழுத்துக்கள்.
ஸோ இதில் என்னென்ன வரிசையில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கா, ச, த, ந, ப, ம. ஓகே, அதுக்கப்புறம் வா, யா. இதில் எல்லாமே இருக்கிற எழுத்துக்கள் தான் வந்து அந்த நெடில் எழுத்துக்களோட பொருள் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க, ஓரெழுத்து ஒரு மொழியாக. ஸோ அது என்னென்ன வரிசை அப்படிங்கிறதும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எந்தெந்த வரிசையில் இருக்கிற வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது, எத்தனை வார்த்தைங்கிறது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ கசட தபர நமக்கு தெரியணும், வல்லினம் தெரியும். ஸோ இந்த கசட தபரையில் டாவை எடுத்துட்டு ராவை எடுத்துருங்க. ஓகேவா? மீதி என்ன இருக்கும்? கா, ச, த, ப இருக்கும். அப்போ தாவோட நாவையும் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அடுத்து வர்றது தான். நெக்ஸ்ட்டு பாவோட மாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லைன் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். கசட தபர, அதில் டாவையும் ராவையும் நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம். அதுக்கு பதிலாக நாவையும் மாவும் நம்ம ஆட் பண்ணுறோம். கச, தன, பம. ஓகேவா? இப்போ கா வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள், சால வந்து 4 எழுத்துக்கள், தால வந்து 5, நால வந்து 5, பால வந்து 5, மால வந்து 6. ஓகே, கசட தபர டாரா எடுத்துட்டு கச தாக்கு பக்கத்துலேயே நா ஆட் பண்ணுறோம், பாக்கு பக்கத்தில் மா ஆட் பண்ணுறோம். 1 by 1 எழுதிட்டிங்கன்னா கானா காலை எத்தனைன்னா 4, சால 4, தால 5, நால 5, பால 5, மாலை 6, உயிரெழுத்துக்கள் 6 இப்போ தான் பார்த்தோம். குறியில் 2 எழுத்துக்கள். இதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா வாலை வந்து 4, யாழை வந்து 1. யானா அகலம் அப்படின்னு ஒரே ஒன்று இருக்கும். ஸோ அது வா வரிசையில் 4. ஓகேவா? 4 5 4 4 5 5 5 6. இது வந்து அந்த கச தன பமக்கு மட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வானா 4, யாக்கு 1, குறிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2, உயிரெழுத்துக்கள் 6. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக 42 வரும். ஸோ இந்த 42 எழுத்துக்களை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு ஷார்ட்கட்டாக பார்க்கலாம். ஸோ ஒரு சிலர் அப்படியே வந்து மெமரி பண்ணியிருப்பாங்க, ஒரு சிலருக்கு இந்த ஷார்ட்கட் வந்து செட் ஆகாது. ஸோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வரிசையாக தான் எழுதியிருக்கேன். இப்போ கா வரிசை, சா வரிசை, தா வரிசை சொன்னோம் இல்லையா, அந்த வரிசையில் எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மெமரியும் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் 4 வார்த்தை 5 வார்த்தை அப்படிங்கும் போது அந்த கவுண்டிங்கும் நம்மளால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கா தான். ஸோ கா வரிசை. ஸோ கா வரிசையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கா கொடுத்துருக்காங்க, காசோலை. ஓகே, இப்போ காசோலை அதையே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். கானா சோலை. ஸோ காசோலை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன் கூ கொடுத்துருப்பாங்க. கூ அப்படின்னா பூமி.
கூல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெடில் தான். அதனால் கீழே இருக்கிற அந்த ஊவை வந்து நீங்கள் உலகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ உலகம் அப்படிங்கும் போது பூமிங்கிற மீனிங்கும் அதுக்கு இருக்குது. ஸோ கூ அப்படின்னா பூமி. நெக்ஸ்ட்டு கை அப்படின்னா ஒழுக்கம். இப்போ நம்ம எல்லாமே கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிறதுக்காக தான் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ கை ஒழுக்கமாக இருக்கணும், லஞ்சம் வாங்காமல். ஸோ அந்த கை ஒழுக்கங்கிறது அங்கே முக்கியம். அப்போ கைனா ஒழுக்கம். நெக்ஸ்ட்டு கோனா அரசன். இது வந்து நமக்கே தெரியும், நம்ம ஸ்கூல் புக்கில் நிறைய பிளேஸில் படிச்சிருக்கோம். இது ஃபெமிலியரான ஒன்று தான். நெக்ஸ்ட்டு வந்து சாவரிசை. சாவரிசையிலையும் 4 எழுத்துக்கள். ஸோ சா, சாவு, அதை ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம், இறந்து போ. ஓகே, சாவுங்கிறது ஷார்ட்கட்காக சொல்கிறது, இறந்து போ. நெக்ஸ்ட்டு சீ அப்படின்னா இகழ்ச்சி. சி கொடுத்துருக்காங்க. நம்ம சீங்கிறது தானே நம்ம பேசுகிற வழக்கில் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ சீனா அது வந்து இகழ்ச்சிக்கு சொல்கிற அந்த எழுத்து தான். ஸோ சீங்கிறது இகழ்ச்சி. நெக்ஸ்ட்டு சே அப்படின்னா உயர்வு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சேய் அப்படின்னா என்னது? குழந்தை அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ ஒரு தாயின் மகிழ்ச்சி வந்து சேயினுடைய உயர்வுல தான் இருக்குது இல்லையா? ஸோ எந்த ஒரு தாயுமே வந்து நம்மளோட குழந்தை வந்து உயர்வாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ அதனால் வந்து சேய் அப்படின்னா உயர்வாக இருக்கணும். ஸோ அப்போ சேய் உயர்வு. நெக்ஸ்ட்டு சோ அப்படின்னா மதில். சோன்னு மழை பெய்யுது மதில் மேலே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ சோனா மதில். நெக்ஸ்ட்டு தாவரிசை. தாவரிசையில் 5 எழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ தா அப்படின்னா கொடு, இது நமக்கே தெரியும். தீனாலும் நெருப்பு. This is also familiar. So தூ அப்படின்னா தூய்மை. ஸோ ஃபஸ்ட் லெட்டர் ஒரே மாதிரியே இருக்கனால இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தே அப்படின்னா கடவுள். ஸோ they first letter வந்து தெய்வம்னு நம்ம ஷார்ட்கட் வச்சுக்கலாம். ஸோ தெய்வம்னால கடவுள் வந்து நமக்கு ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட்டு தைனா தைத்தல். ஃபர்ஸ்ட் லெட்டர் வச்சு இதுவுமே ஈஸியாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாவரிசை. ஸோ நானா நாவு. அப்போ அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நாக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? நா அப்படின்னா நாவு. இதுக்கு முன்னாடி சான்னு ஒன்று பார்த்தோம். சாவுங்கிறது அதுக்கு ஷார்ட்கட்டாக பார்த்தோம், இறந்து போ அப்படிங்கிறது. ஸோ இங்கே நாங்கிறது நாக்குன்னு வச்சுக்கலாம், நாவுன்னு ஈஸியாக வந்துடும். நெக்ஸ்ட்டு நீனா முன்னிலை ஒருமை. ஸோ நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள தான் நம்ம நீன்னு சொல்லுவோம். சிங்கிள் பர்சன், ஸோ முன்னிலை ஒருமை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நே அப்படின்னா நேசம். நேசம் அப்படின்னா அன்பு. நெக்ஸ்ட் நைனா இப்போது லோக்கல் லாங்குவேஜ்லாம் நைனா அப்படின்னு சொல்லுவாங்க அப்பாவை. ஸோ திட்டிகிட்டே இருக்காங்க அப்பா. ஸோ நைனானா இழிவுபடுத்திகிட்டே இருக்காங்க. ஸோ நைனா இழிவு. நெக்ஸ்ட்டு நோ அப்படின்னா வறுமை. அதாவது நோ, இது வந்து நெடில் நோ. நம்ம வறுமையில் இருந்தால் எல்லாத்துக்குமே நோ தான். ஸோ நோனா வறுமை. இது வரைக்கும் நான் 18 சொல்லியிருக்கேன். ஸோ இதை ஒன்ஸ் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ கா அப்படின்னா சோலை, ஷார்ட்கட் வந்து கா சோலை. நெக்ஸ்ட்டு கூ அப்படின்னா அந்த கூ நெடில் கூல வர கீழே இருக்கிற அந்த ஊ வந்து உலகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கூ அப்படின்னா என்னது? பூமி. உலகத்தின் இன்னொரு பெயர் பூமி. நெக்ஸ்ட்டு கை, கை ஒழுக்கமாக இருக்கணும். ஸோ கை ஒழுக்கம். கோ அரசன், that is we know. Next சா வரிசையில் 4 எழுத்துக்கள், கா வரிசையில் 4 எழுத்துக்கள். சா அப்படின்னா இறந்து போ, ஷார்ட்கட் சாவு. சி அப்படின்னா இகழ்ச்சி. அந்த லெட்டரே வந்து இகழ்ச்சியாக நம்ம பேசுறது, இழிவுபடுத்தி சொல்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் சே அப்படின்னா சேயினுடைய உயர்வு தான் தாயினுடைய மகிழ்ச்சின்னு சொன்னேன். அப்போ சே அப்படின்னா உயர்வு. சோ மதில், சோன்னு மழை பெய்யுது, எங்கன்னா மதில் மேலே. நெக்ஸ்ட் தா வரிசையில் 5 லெட்டர்ஸ். தா அப்படின்னா கொடு, தீனா நெருப்பு, தூனா தூய்மை, தே அப்படின்னா கடவுள், ஷார்ட்கட் வந்து தெய்வம், தைனா தைத்தல். இந்த தா வரிசை ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நா வரிசை, 5 லெட்டர்ஸ் அதுலேயும் பார்த்தோம். ஸோ நா அப்படின்னா நாக்கு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன் ஷார்ட்கட். ஆன்சர் வந்து நாவு. நீ அப்படின்னா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க, முன்னிலை ஒருமை, அது இலக்கணத்தில் நம்ம படித்தது தான். நெக்ஸ்ட்டு நே அப்படின்னா நேசம், நேசம்னா அன்பு. ஸோ நேனா அன்பு. நை, நைனா இழிவுபடுத்திட்டே இருக்காரு. ஸோ நைனா இழிவு. நோ, ஸோ வறுமைனா எல்லாத்துக்குமே நோ தான். ஸோ நோனா வறுமை. ஸோ நெக்ஸ்ட் வந்து பா வரிசை. பா அப்படின்னா பாடல். பா வகைகள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? பாட்டு பாடுறாங்க, பா வகைகள். ஸோ பானா பாடல், பூனா மலர், அது ஈஸியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பே அப்படின்னா மேகம். பே அப்படின்னா என்னது? மேகம். ஸோ இப்போ நம்ம நார்மலாக வந்து மழை வந்து பெய்யுது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம எதனால் மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகத்தினால அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மழை பெய்யுது, பே, அப்போ அது மேகம். நெக்ஸ்ட்டு பை, இளமை. நம்ம ஸ்கூல்லாம் வந்து இளமையில் தான் படிச்சிருப்போம். அப்போல்லாம் வந்து பை தான் தூக்கிட்டு போயிருப்போம். ஸோ இளமைனா பை.
சாரி பைனா இளமை. நெக்ஸ்ட்டு போனா செல். ஓகே, இது பாவரிசை 5 எழுத்துக்கள். பானா பாடல், பூனா மலர், பே அப்படின்னா மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஸோ பேனா மேகம், பைனா பை தூக்கிட்டு நம்ம இளமையில் ஸ்கூல் போனோம். ஸோ இளமை, போனா செல். நெக்ஸ்ட்டு மாவரிசையில் 6 எழுத்துக்கள் இருக்கும். மானா மாமரம். ஸோ மாமரம்னா ஒரு வகையான மரம். ஓகேவா? ஸோ மாமரம். நெக்ஸ்ட்டு மீ அப்படின்னா நெடில் தான் இல்லையா, அந்த மேலே சுழிச்சிட்டு இருக்க அந்த கொம்பு வந்து மேலே வான் வரைக்கும் போய் தொடுற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வான், மீனா வான், அந்த கொம்பு வந்து மேலே போகுது, மேலே போயிட்டே இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மூனா மூப்பு. ஃபர்ஸ்ட் லெட்டர் ஒரே மாதிரியாக தான் இருக்குது. ஸோ மூனா முதிர்ச்சி, ஸோ மூப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மே அப்படின்னா அன்பு. இந்த ஆடு மாடெல்லாம் மே அப்படின்னு தான் கத்தும். அது வந்து தாயினுடைய பாசத்துக்காக தான் அப்படி கத்தும் இல்லையா. ஸோ அதனால் வந்து அந்த அன்பினால் கத்துறது தான். ஸோ மே அப்படின்னா அன்பு. மை அப்படின்னா அஞ்சனம். அஞ்சலன்னு ஒரு சாங் இருக்கும். ஸோ அஞ்சலா வந்து மை வச்சுட்டு வந்தாங்க. ஸோ அஞ்சனம் ஞாபகம் வச்சுக்கலாம். மோனா இப்போ நம்ம பேச்சு வழக்கில் வந்து மூந்து பார்த்தோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ முகத்தல் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மோ அப்படின்னா மோத்தல். நெக்ஸ்ட்டு உயிரெழுத்துக்கள். ஆ அப்படின்னா பசு. ஸோ ஆவின் பால். ஸோ ஆனா அதில் பசு. ஈ அப்படின்னா ஈதல் படிச்சிருக்கோம். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. ஸோ ஈதல் அப்படின்னா கொடுக்கிறது. ஸோ ஈனா கொடு. நெக்ஸ்ட்டு ஊ அப்படின்னா ஊன் உண்ணாமை தெரியும் ஆல்ரெடி ஊன்னா. ஸோ ஊன்னா இறைச்சி. ஏ அப்படின்னா ஏகலைவன். ஸோ ஏகலைவன் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர். ஓகேவா? எதுலனா மகாபாரதத்தில். ஸோ ஏகலைவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜுனனுக்கு முன்னாடியே ஏகலைவன் வந்து ரொம்ப அந்த அம்பு எய்துறதுலாம் வந்து அவங்க ரொம்ப சிறந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ அதில் அவங்களுக்கு ஒரு ஸ்டோரி வரும். ஸோ ஏகலைவன் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஏனா அம்பு. நெக்ஸ்ட்டு ஐனா தலைவன். ஐ மூவி ஞாபகம் வச்சுக்கலாம். ஐ அப்படிங்கிறதுக்கு ஹீரோ பேஸ் பண்ணி தான் இருக்கும் இல்லையா அந்த மூவி. ஸோ ஐனா தலைவன். நெக்ஸ்ட்டு ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. ஸோ ஓனா ஓடை, ஓடை போகிற தண்ணியை வந்து தாங்கிட்டு இருக்கிற பலகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஓ அப்படின்னா ஓடை வந்து ஷார்ட்கட், மதகு நீர் தாங்கும் பலகை. ஓகே, நெக்ஸ்ட்டு வா வரிசையில் 4 சொன்னோம். வானா அழைத்தல், வீணா மலர். மலரினுடைய 7 நிலைகள் படிச்சிருப்போம் இல்லையா. அதில் அந்த 7 நிலைகள் என்னென்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வி செம்மல் அப்படின்னு தான் கடைசியாக முடியும். ஸோ அந்த வி அப்படிங்கிறது மலரின் நிலைகள். ஸோ அதனால் மலர், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வை அப்படின்னா ஆட்டு மாட்டுக்கெலாம் புல் வெய் சொல்லலாம். ஸோ வைனா புல். நெக்ஸ்ட்டு வவ் அப்படின்னா கவர். இப்போ நாய் வந்து கவ்விடுச்சு வவ்விடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நாய் வந்து கவ்விடுச்சுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த கவர் வந்து இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வவ்னா கவர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யா வரிசை, அதில் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். யா அப்படின்னா அது ஒரு பெரிய அகலமான மரம். ஸோ அகலம். நெக்ஸ்ட் குறில 2 எழுத்துக்கள். நோனா நோய். இதுவே பெரிய நோனா நம்ம ஒன்று பார்த்தா அது வறுமை. நெக்ஸ்ட் தூணா உன், துண்டியா அப்படின்லாம் கேட்பாங்க. அதை வந்து இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தூணா உன். ஸோ ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிடலாமா? ஸோ இப்போ நான் வரிசைப்படி சொன்னேன். இப்போ புக்கில் இருக்கிற மாதிரி நம்ம அந்த ஆர்டரில் அந்த Shortcuts நமக்கு ஞாபகம் வருதா அப்படிங்கிறது ஒன்ஸ் பார்த்துக்கலாம். ஆ அப்படின்னா பசு. அப்போ அதுக்கு என்ன ஷார்ட்கட் சொன்னால் ஆவின், ஆவின் பால். ஆனா பசு, அது ஈஸி தான். ஈனா கொடு, ஈதல். ஊனா ஊன், இறைச்சி. ஏனா ஏகலைவன், அம்பு. ஐனா தலைவன், ஹீரோ. ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, அதாவது ஓடை ஞாபகம் வச்சுக்கணும், அந்த ஓடையை தாங்குற பலகை. கா சோலை, அதாவது காசோலை, அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும், செக், அதுதான் வந்து ஷார்ட்கட். கூ நெடில் கூ, அந்த கீழே வர ஊ வந்து உலகம்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா பூமி அப்படிங்கிறது நமக்கு ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட் கை ஒழுக்கம், கை ஒழுக்கமாக இருக்கணும். கோனா அரசன். சானா சாவு, இறந்து போ. சீனா இகழ்ச்சியாக பேசுறது, சீ அப்படின்னு சொல்றது, ஸோ இகழ்ச்சி. சேனா சேயின் உயர்வு தான் தாயின் மகிழ்ச்சி. ஸோ சேயினுடைய உயர்வு, ஸோ சே உயர்வு. சோ மதில் மேலே சோன்னு மழை பெய்யுது, ஸோ சோ மதில். தா கொடு, எனக்கு தா அப்படின்னு கேட்குறது. தீனா நெருப்பு. தூணா தூய்மை. தாவரிசை ஈஸியாக இருக்கும். தே அப்படின்னா தெய்வம் ஷார்ட்கட், கடவுள் ஆன்சர். ஓகேவா? தெய்வம் ஞாபகம் வச்சுட்டா கடவுள்னு சொல்லிடலாம். தைனா தைத்தல். நா அப்படின்னா நாவு, அதாவது நாக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டா நாவு. நீனா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க, முன்னிலை உரிமை. நேனா நேசம், அன்பு. நை அப்படின்னா நைனா இழிவுபடுத்திட்டாரு, ஸோ இழிவு. நோ அப்படின்னா நம்ம வறுமையில் இருந்தால் எல்லாத்துக்குமே நோ தான், பெரிய நோ, நெடில் நோ. ஸோ நோனா வறுமை. பா அப்படின்னா பாடல். பூனா மலர்.
பே அப்படின்னா மேகம், மழை பேஞ்சிட்டே இருக்குது. ஸோ பே மேகம். பைனா இளமை, இளமையில் நம்ம ஸ்கூல் போய் பை தூக்கிட்டு ஸ்கூல் போனோம். ஸோ பைனா இளமை. போனா செல், மானா மாமரம். மீ அப்படின்னா மேலே இருக்க அந்த கொம்பு வான் வரைக்கும் போகுது. ஸோ மீ வான். மூ அப்படின்னா மூப்பு, முதிர்ச்சினா முதிர்ச்சி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மூப்பு. மே அப்படின்னா ஆடு மாடெல்லாம் ஒரு அன்பின் வெளிப்படையாக தான் மே அப்படின்னு கத்தும். ஸோ மேனா அன்பு. மைனா அஞ்சனம்ங்கிற ஒரு பெண் மை வச்சுக்கிட்டு வந்தாங்க. ஸோ அஞ்சனம். மோனா மூந்து பார்க்கறது மோத்தல். யா அப்படின்னா ஒரு பெரிய அகலமான மரம், அகலம். வானா அழைத்தல். வீணா மலரினுடைய 7 நிலைகளில் வீங்கிறது ஒரு நிலை. ஸோ மலர். வைனா புல், ஆடு மாடுக்கெல்லாம் புல்வை. நெக்ஸ்ட்டு வவ் அப்படின்னா கவர், நாய் வந்து கவ்விருச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பேச்சு வழக்கில் சொல்கிறது கவர்தல் தான். ஸோ வவ்வுனா கவர். நோ, குரில் நோனா நோய். தூ அப்படின்னா உன். ஓகேவா? நெடில் நோவும் இருக்குது, இல்லை குரில் நோவும் இருக்குது. ஸோ குரில் நோ வந்து நோய், நெடில் நோக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை. தூ அப்படின்னா உன், துண்டியா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இது இல்லாமல் இன்னும் கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிற அந்த ஓரெழுத்து ஒரு மொழிகளும் நம்ம ஃபுல்லாகவே படிக்கணும். ஸோ அதில் உங்களுக்கு ஏதாவது Shortcuts தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.